ஸ்கூல்ல இருந்து ஒரு மிஸ் ஃபோன் பண்ணாங்க. இதே மாதிரி உங்க பையனை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம், வாங்க ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னாங்க. அதனால ஸ்கூலுக்கு சீக்கிரம் வந்துருங்கன்னு நாங்க அவ்வளவுதான் சொன்னாங்க இன்ஃபர்மேஷன். மறுபடியும் ஃபர்தரா நான் வந்து ஃபோன் பண்ணி ரெண்டாவது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஓகே.
இது ரெண்டு பையனுக்குள்ள சண்டை, நீங்க வந்து என்னன்னு சீக்கிரம் வாங்க ஸ்கூலுக்கு வாங்க, மற்ற தகவல்லாம் ஸ்கூல்ல வந்து கேட்டுக்கோங்கன்னாங்க.
ஓகே.
நாங்கள் ஓடி வந்து ஸ்கூல்ல பார்த்தோம். ஸ்கூல்ல வந்து பூட்டி இருந்துச்சு. அப்போ வெளியே கேட்கும்போது யாரும் சொல்லலை, சிஎஸ்சி ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் அந்த ஆஸ்பத்திரியில் வந்து கேட்டோம், இதே மாதிரி அருவாள் வெட்டி இருக்கு, ஒரு பையன் அருவாளால வெட்டிட்டான், அவங்க பையனை தலையில கையில கால்லெல்லாம் வெட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உள்ள வந்து பார்த்தோம், பையனுக்கு தலை கை கால்லாம் அருவாளெல்லாம் வெட்டியிருக்கான்.
எப்படி பையன்கிட்ட பேசுனீங்களா? எப்படி இருக்கான் பையன்?
பையனுக்கு வந்து தலையிலையும் கையிலையும் வந்து நல்லா அருவாள் ஆழமா வெட்டியிருக்கான். அதுல வந்து ஸ்டிச்சிங் மட்டும் லைட்டா போட்டு வச்சிருக்கு. இன்னும் ஆப்ரேஷன் பண்ணி தான் அது இது பண்ணணுங்கிறாங்க.
ஆ ஓகே. சரி, இல்லை என்ன காரணம் கேட்டீங்களா? பையன்கிட்ட கேட்டீங்களா எதுக்காக?
மோட்டிவ் வந்து ஒன்றும் தெளிவாக சொல்ல மாட்டேங்காங்க. பென்சில் பிரச்சனைன்னு மட்டும் சொல்றாங்க. இன்னும் உள்ள எனக்கு வந்து அது தோணலை. இது ஒரு பென்சில்னால ஒரு பையன் வந்து தானா கொண்டு வந்து பிளான் பண்ணி அவன் கொண்டு வந்து அருவாளை கொண்டு வந்திருக்கான். அன்னைக்கு வீட்டுல இருந்து கொண்டு வந்து வெட்டியிருக்கான். அவன் ஸ்கூல்ல இருந்து ஏதாச்சும் ஒரு பொருளை எடுத்து வெட்டினாலும் பரவாயில்ல, வீட்டுல இருந்து கொண்டு வந்து மோட்டிவ் அன்னைக்கு வெட்டணும்னு வெட்டியிருக்கான். அப்படிங்கும்போது ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு.
ஏற்கனவே முன்னூறு எதுவும் இருந்திருக்கு அந்த பையனுக்கு உங்கள்ட்ட சொல்லியிருக்காரு வீட்டுல வந்து ஏதாவது?
ரெண்டு மாசமும் அந்த பையன் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மாசமும் பேசலையாம் அந்த பென்சில் பிரச்சனால. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு எனக்கு ரெண்டு மாசமா என்ன நடந்துச்சு?
என்ன என்ன சொல்றாங்க? அவன் பென்சில்
என் பையன் ஒரு பென்சிலை கொண்டு போயிருக்கான்.
உள்ள முன்னாடி வாங்க.
என் பையன் ஒரு பென்சில் மட்டும் கொண்டு போயிருக்கான். அன்னைக்கு எக்ஸாம் சொல்லி பென்சில் கொண்டு போனான். அது அவன் பென்சில் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தாரு.
ஓகே, இப்போ என்ன வைக்கிறீங்க? அரசுக்கு என்ன கோரிக்கை?
ஒரு நிமிஷம் சார்.
சார், இது என்ன பிரச்சனைன்னு முதல்ல கண்டுபிடிச்சி அதுக்கு சோர்ஸ். இது ம- tamilnadu ஃபுல்லா இது நடக்குது சார். இது வந்து என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி என் பையனுக்கு உயிர் பாதுகாப்பு வேணும், அவ்வளவுதான் சார் மெயினா.
ஓகே சரி, தரமான சிகிச்சை எதுவும் கேட்டிருக்கீங்களா?
தரமான எனக்கு வந்து உயர் சிகிச்சை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. உயர் சிகிச்சை இங்க பண்ணலாம் அங்க பண்ணலாம்னு சொல்லிட்டு அலகலிக்காங்க தவிர ஸ்ட்ராங்கா வந்து சொல்ல மாட்டாங்க சார். எங்க வச்சு பண்ணா எனக்கு வந்து பையன் பாதுகாப்பு இருக்கும்னு எனக்கு தெரியணும் சார். அவ்வளவுதான். ஸ்கூல்ல இருந்து ஒரு மிஸ் ஃபோன் பண்ணாங்க. இதே மாதிரி உங்க பையனை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம், வாங்க ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னாங்க. அதனால ஸ்கூலுக்கு சீக்கிரம் வந்துருங்கன்னு நாங்க அவ்வளவுதான் சொன்னாங்க இன்ஃபர்மேஷன். மறுபடியும் ஃபர்தரா நான் வந்து ஃபோன் பண்ணி ரெண்டாவது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஓகே.
இது ரெண்டு பையனுக்குள்ள சண்டை, நீங்க வந்து என்னன்னு சீக்கிரம் வாங்க ஸ்கூலுக்கு வாங்க, மற்ற தகவல்லாம் ஸ்கூல்ல வந்து கேட்டுக்கோங்கன்னாங்க.
ஓகே.
நாங்கள் ஓடி வந்து ஸ்கூல்ல பார்த்தோம். ஸ்கூல்ல வந்து பூட்டி இருந்துச்சு. அப்போ வெளியே கேட்கும்போது யாரும் சொல்லலை, சிஎஸ்சி ஹாஸ்பிட்டல் போங்கன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் அந்த ஆஸ்பத்திரியில் வந்து கேட்டோம், இதே மாதிரி அருவாள் வெட்டி இருக்கு, ஒரு பையன் அருவாளால வெட்டிட்டான், அவங்க பையனை தலையில கையில கால்லெல்லாம் வெட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உள்ள வந்து பார்த்தோம், பையனுக்கு தலை கை கால்லாம் அருவாளெல்லாம் வெட்டியிருக்கான்.
எப்படி பையன்கிட்ட பேசுனீங்களா? எப்படி இருக்கான் பையன்?
பையனுக்கு வந்து தலையிலையும் கையிலையும் வந்து நல்லா அருவாள் ஆழமா வெட்டியிருக்கான். அதுல வந்து ஸ்டிச்சிங் மட்டும் லைட்டா போட்டு வச்சிருக்கு. இன்னும் ஆப்ரேஷன் பண்ணி தான் அது இது பண்ணணுங்கிறாங்க.
ஆ ஓகே. சரி, இல்லை என்ன காரணம்?
கேட்டீங்களா? பையன்ட்ட கேட்டீங்களா எதுக்காக வந்தாரு?
மோட்டிவ் வந்து ஒன்றும் தெளிவாக சொல்ல மாட்டேங்காங்க. பென்சில் பிரச்சனைன்னு மட்டும் சொல்றாங்க.
ஆ
இன்னும் உள்ள எனக்கு வந்து அது தோணலை. இது ஒரு பென்சில்னால ஒரு பையன் வந்து தானா கொண்டு வந்து பிளான் பண்ணி அவன் கொண்டு வந்து அருவாளை கொண்டு வந்திருக்கான்.
ஆ சரி.
அன்னைக்கு வீட்டுல இருந்து கொண்டு வந்து வெட்டியிருக்கான். அவன் ஸ்கூல்ல இருந்து ஏதாச்சும் ஒரு பொருளை எடுத்து வெட்டினாலும் பரவாயில்ல, வீட்டுல இருந்து கொண்டு வந்து மோட்டிவ் அன்னைக்கு வெட்டணும்னு வெட்டியிருக்கான். அப்படிங்கும்போது ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு.
பேக்ல பெரிய அருவாளை கொண்டு வெட்டியிருக்கான்.
ஏற்கனவே முன்னூறு எதுவும் இருந்திருக்கு அந்த பையனுக்கு? உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு வீட்டுல வந்து ஏதாவது?
ரெண்டு மாசமும் அந்த பையன் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க.
ஆ
அதுக்கப்புறம் ரெண்டு மாசமும் பேசலையாம் அந்த பென்சில் பிரச்சனால.
ஆ சரி. ஆ அந்த பென்சில் பிரச்சனைன்றது என்ன என்ன சொல்றாங்க?
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு எனக்கு அந்த ரெண்டு மாசமா என்ன நடந்துச்சு, என் பையன் ஒரு பென்சிலை கொண்டு போயிருக்கான்.
அவன் பென்சில் எடுத்துருக்காங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க நீ சொல்லுங்க சொல்லுங்க நீ சொல்லுங்க.
உள்ள முன்னாடி வாங்க.
என் பையன் ஒரு பென்சில் மட்டும் கொண்டு போயிருக்கான். அன்னைக்கு எக்ஸாம் சொல்லி பென்சில் கொண்டு போனான்.
அதாவது அவரு நான் சொல்றேன், விவரம் சொல்றேன்.
அது அவன் பென்சில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதறாரு
ஓகே, இப்போ உங்க உங்க கோரிக்கை என்ன வைக்கிறீங்க? அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
ஒரு நிமிஷம் சார்.
சார். இது என்ன பிரச்சனைன்னு முதல்ல கண்டுபிடிச்சி அதுக்கு சோர்ஸ். இது tamilnadu ஃபுல்லா இது நடக்குது சார்.
ஆ
இது வந்து என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி என் பையனுக்கு உயிர் பாதுகாப்பு வேணும், அவ்வளவுதான் சார் மெயினா.
ஓகே சரி. தரமான சிகிச்சை எதுவும் கேட்டிருக்கீங்களா? உயர் சிகிச்சை எதுவும் கேட்டிருக்கீங்களா?
தரமான எனக்கு வந்து உயர் செய்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்காங்க. உயர் செய்தி இங்க பண்ணலாம் அங்க பண்ணலாம்னு சொல்லிட்டு அலகலிக்காங்க தவிர ஸ்ட்ராங்கா வந்து சொல்ல மாட்டேங்காங்க சார். எங்க வச்சு பண்ணா எனக்கு வந்து பையனுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு எனக்கு தெரியணும் சார், அவ்வளோ.
சார் இப்ப.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்.